السلام عليكم ورحمة الله وبركاته. தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். நம் பிரிவை எண்ணி உள்ளம் இன்று ஏங்குதே, நம் பிரிவை எண்ணி கண்கள் கண்ணீர் சிந்துதே. நம் பிரிவை எண்ணி உள்ளம் இன்று ஏங்குதே, நம் பிரிவை எண்ணி கண்கள் கண்ணீர் சிந்துதே. தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். ஐயாறு ஆண்டுகள் அன்பாய் நாம் இங்கே பயின்றும் கல்வியே கல்லூரி வாழ்விலே. ஐயாறு ஆண்டுகள் அன்பாய் நாம் இங்கே பயின்றும் கல்வியே கல்லூரி வாழ்விலே. வளமான வாழ்க்கை இங்கே நனவாக வளர்ந்தது இன்றே. பண்போடும் பரிவோடும் பயின்றிற்ற நாம் இந்நாளில் நிலை காணும் இன்பம் என்ன? பண்போடும் பரிவோடும் பயின்றிற்ற நாம் இந்நாளில் நிறை காணும் இன்பம் என்ன? தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். அன்பின் சிகரமாய் அதிபர் நீங்களே, கண்ணாய் காத்திட்டு கல்வி தந்திரே. அன்பின் சிகரமாய் அதிபர் நீங்களே, கண்ணாய் காத்திட்டு கல்வி தந்திரே. தாயின் தினமும் அன்றே தாய் பாசம் பெற்றோமே இங்கே. தான் பெற்ற மகனாக அரவணைத்தார், தாயற்ற குறை ஒன்று அவர் நிறைத்தார். தான் பெற்ற மகனாக அரவணைத்தார், தாயற்ற குறை ஒன்று அவர் நிறைத்தார். தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். சிந்தை சிறந்திட அறிவு வளர்ந்திட அன்பின் ஆசன்கள் அறிவு ஊட்டவே. சிந்தை சிறந்திட அறிவு வளர்ந்திட அன்பின் ஆசன்கள் அறிவு ஊட்டவே. நலமாக நாங்களும் இங்கே நபிவாலி கற்றோமே அன்றே.
என்னாலும் ஆசான்கள் நலன் பெறவே நாள்தோறும் பிரார்த்தனை புரிந்திடுவோம். என்னாலும் ஆசான்கள் நலன் பெறவே நாள்தோறும் பிரார்த்தனை புரிந்திடுவோம். தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். அரியா வயதிலே மதரசா மடியிலே அலைந்தே நாங்களும் அடிந்தும் உயிர்நிலை. அரியா வயதிலே மதரசா மடியிலே அலைந்தே நாங்களும் அடிந்தும் உயிர்நிலை. இறையோனின் கருணையில் அன்றே நாங்களும் ஆலீம்கள் இன்றே. அன்பாளன் அருளானன் அருட்பார்வையால் அமைத்தானே எம் வாழ்வை உயர்தீனிலே. அன்பாளன் அருளானன் அருட்பார்வையால் அமைத்தானே எம் வாழ்வை உயர்தீனிலே. தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். தீனின் தோழரே, தீனின் தோழரே, இனிய நாளிலே நினைவு கூறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.